நீ ஒரு படிக்காத முட்டாள், நீ தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்து என்ன செஞ்சிட போறன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து சில பேரு கேலி கிண்டல் பண்ணிருக்காங்க. kamarajar ஐயா என்னதான் அவரு பள்ளிக்கூடத்துக்கு போகலைனாலும் தமிழ்நாட்டுல உள்ள ஒவ்வொரு கிராமத்திலையும் kamarajar ஐயா அவரோட ஆட்சியில ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை இலவசமா கட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏழை எளிய குடும்பத்துல பிறந்த குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி திட்டத்தை அறிமுகம் செஞ்ச kamarajar ஐயா பள்ளிக்கூடத்துக்கு வர மாணவர்களுக்காக மதிய உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி இருக்காரு. இப்படி கல்வி, விவசாயம், தொழில்துறை வளர்ச்சி, முக்கியமா ஊழல் இல்லாத ஒரு உன்னதமான சிறப்பாட்சியை நடத்தினவர் தான் நம்ம பெருந்தலைவர் kamarajar ஐயா. என்னதான் kamarajar ஐயா நம்ம தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சரா இருந்தாலும் ஒரு சாதாரண ஓட்டு வீட்டுல நாலஞ்சு வேஷ்டி சட்டையுடன் காலுக்கு செருப்பு கூட வாங்கிக்காத, தனக்குன்னு மக்கள் பணத்தை எடுத்துக்காம ஒரு உன்னதமான முதலமைச்சரா இருந்தவர் தான் நம்ம kamarajar ஐயா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் kamarajar ஐயா. இந்த வீடியோ பார்க்குற நீங்க kamarajar ஐயாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்க தினமும் பார்க்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.